ஜனங்க. ஆனா இது மேலதிகாரி தெரிய மாட்டேங்குது. மேல வந்து இந்த வேலை செஞ்சே ஆகணும் இன்னைக்கு அப்படின்றாங்க. ஆனா நம்மளும் என்ன, போராட்டம் வந்து வலுப்பெற்று ஒருத்தர் ஒருத்தர் இதுவும் நம்ம வந்து வெற்றிகரமா செய்யணும். தினமும் வந்து நம்ம ஒரு ஒரு குறிக்கோளோட வேலை செய்யணும். அப்புறம் ஸ்மார்ட் மீட்டர் வந்து வச்சுட்டாங்கன்னா சொல்ற தோழர்கள் சொன்ன மாதிரி ரீச் ஆகுது. தெரியாது சில பேர் கேட்டு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு ஒரு ஒரு அவுட் சோர்சிங் சொல்றாங்க. இப்போ எஸ்எஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவுட் சோர்சிங் மட்டும்தான். அவுட் சோர்சிங் இல்லைன்னா எஸ்எஸ்ஏ ஓடாது, அந்த மாதிரி இருக்கு. இப்போ புதிய எஸ்எஸ்லாம் கட்டுறாங்க, அவங்களாம் ஆட்களை நியமிச்சுக்கிறாங்க, ஒன்றும் கிடையாது. இருக்கிற ஓஎன்எம் ஆளுங்களை தூக்கி போட்டு எஸ்எஸ் ஓடின்னு இருக்குது. இப்போ சம்மர் வேற வருது. சம்மர் வந்தா டிமாண்டு அதிகமாகுது. டிமாண்ட் அதிகமாகும் போது பவர் வந்து இல்லை நம்ம கிட்ட, வெளியே தான் பர்ச்சேஸ் பண்றாங்க. பர்ச்சேஸ் பண்ணும்போது என்ன ஆகுது, நம்மளுடைய வாரியத்துல
நிரப்பிவிடு, நிரப்பிவிடு,
நிரப்பிவிடு, நிரப்பிவிடு.
காலியுள்ள பணியிடங்களை,
காலியுள்ள பணியிடங்களை,
காலியுள்ள பணியிடங்களை,
காலியுள்ள பணியிடங்களை
நிரப்பிவிடு, நிரப்பிவிடு,
நிரப்பிவிடு, நிரப்பிவிடு
என்று சொல்லி தர்ணா போர்,
என்று சொல்லி தர்ணா போர்.
தமிழகம் தழுவிய தர்ணா போர்,
தமிழகம் தழுவிய தர்ணா போர்.
சிஐடியு சார்பினிலே,
சிஐடியு சார்பினிலே,
மத்திய அமைப்பின் சார்பினிலே,
மத்திய அமைப்பின் சார்பினிலே
தமிழகம் தழுவிய தர்ணா போர்,
தமிழகம் தழுவிய தர்ணா போர்.
காலி பணியிடங்கள் நிரப்பிட கோரி,
காலி பணியிடங்களை நிரப்பிட கோரி,
காலி பணியிடங்கள் நிரப்பிட கோரி,
காலி பணியிடங்களை நிரப்பிட கோரி
தர்ணா போர், தர்ணா போர்,
தர்ணா போர், தர்ணா போர்.
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
துவக்கிவிடு, துவக்கிவிடு,
துவக்கிவிடு, துவக்கிவிடு.
ஊதிய உயர்வு பேச்சு வார்த்தை,
ஊதிய உயர்வு பேச்சு வார்த்தை,
ஊதிய உயர்வு பேச்சு வார்த்தை,
ஊதிய உயர்வு பேச்சு வார்த்தை
உடனடியாக துவக்கிவிடு,
உடனடியாக துவக்கிவிடு.
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
இடைக்கால நிவாரணமாக,
இடைக்கால நிவாரணமாக,
இடைக்கால நிவாரணமாக,
இடைக்கால நிவாரணமாக
ரூபாய் 5000 வழங்கிவிடு,
ரூபாய் 5000 வழங்கிவிடு
என்று சொல்லி தர்ணா போர்,
என்று சொல்லி தர்ணா போர்.
தமிழகம் தழுவிய தர்ணா போர்,
தமிழகம் தழுவிய தர்ணா போர்.
சிஐடியு சார்பினிலே,
சிஐடியு சார்பினிலே
தர்ணா போர், தர்ணா போர்,
தர்ணா போர், தர்ணா போர்.